அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர தீர்வுக்கு இதை விட சூப்பரான ஒரு வசிய முறை நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையை இந்த பதிவில் பார்க்கலாம். பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை. உங்களுக்கு அடங்காத நபர்கள், உங்கள் பேச்சை கேட்காத கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ அவங்கள அடக்கி உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இது அதுக்கு தான் பயன்படுத்தக்கூடியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். பட் இது நம்முடைய கண்ட்ரோலை மீறி போயின்ட்டுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. உங்களுடைய கண்ட்ரோலுக்கு அவங்க வந்துடுவாங்க. உங்களுடைய 5 விரல் பிடிக்குள் அவர்கள் இருப்பார்கள். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. என்றைக்கு இந்த வசிய யந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் ஒரு பாட்டிலுக்குள்ளே அடித்து மூடி வச்சுட்டா போதும். என்றைக்கு அந்த பாட்டிலை திறந்து அந்த எந்திரத்தை தண்ணியில் போகிறீங்களோ அன்றைக்கி தான் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அது வரைக்கும் அவங்க உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. ஒரு காலகட்டங்களில் இதை ஆத்தோரமாக புதைச்சிருவாங்க. பாட்டிலுக்குள்ளே வரைஞ்சி டைட்டாக மூடி ஆத்தோரமாக போய் புதைச்சிட்டு வந்துடுவாங்க. அது யாரும் எடுக்க முடியாத ஒரு இடமா பார்த்து புதைச்சிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் அப்படிலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு மறைவான இடத்துல வைத்துக்கொள்ளலாம். பாட்டில்லாம் ரொம்ப பெருசு வேணாம். அமிர்தாஞ்சன் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் ஒரு பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் கூட போதும். அதுக்குள்ளே நாங்கள் கொடுத்துருக்க யந்திரத்தை வரைஞ்சி மடித்து அதுக்குள்ளார வச்சு டைட்டாக மூடி வச்சுட்டா போதும். இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்துலேயும் அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. நீங்கள் விரும்பும் வரைக்கும். என்றைக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த ஆள் நம்மளை விட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி அது உள்ளார இருக்கிற எந்திரத்தை ஓர தண்ணியிலையோ அல்லது வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது தண்ணியில் நனைச்சி எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டிங்கனாக்கா உங்களை விட்டு அவங்க போயிடுவாங்க. உங்களை விட்டு போகணும் அப்படின்னு விரும்புகிறவங்க யாருமே இருக்க முடியாது. 99.99% நிரந்தரமாக அவங்க என்கிட்ட இருக்கட்டும், என்கிட்ட அன்பாக பழகணும், பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆகையால் அந்த மாதிரி பாட்டில் ஓப்பன் பண்ணி வெளியே போகிறவங்க எனக்கு தெரிஞ்ச யாரும் இருக்க முடியாது. நிரந்தர தீர்வுக்கு இதை விட சூப்பரான எளிமையான ஒரு முறை வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஸ்க்ரீனில் பார்க்குறது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அது நடுவில் ஒரு கோடு போட்டு மேலே இருக்கிற நம்பர்ஸ் ரெண்டு பக்கமும் நம்பர்ஸ் பார்த்தீங்களா, அது எப்படி வேணாலும் வரையலாம். கீழே அரபி எழுத்து ஒன்று இருக்குது பாருங்கள், அது 5 வாட்டி எழுதிருங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும், பெண்ணோட பெயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். பெண் வந்து ஆணுக்கு, ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. அல்லாஹூ ஆண் பேர், பின் அம்மா பேர்.
பெண் பேர் போடுறதுக்கு முன்னாடி அல்ஹு பெண் பேர், பின்தே அவங்க அம்மா பெயர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் left hand side, right hand side வரணும், பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்ற பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.